கருணை உள்ளம் கொண்ட கடக ராசி கடக லக்ன நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. இந்த நிகழ்ச்சியில இந்த பகுதியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உங்களுடைய வீட்டு சூழ்நிலையும் குடும்ப சூழ்நிலையும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோராயமா பார்க்க போறோம். சில இது மாறி இருக்கலாம், ஆனா அனுபவத்துல பார்த்த மெஜாரிட்டி அதிகப்படியான விஷயம் ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிகமா நடந்த விஷயங்களை வச்சு நான் தொகுத்து சொல்றேன். இது படிக்கும் போது படிச்சது, குருவும் சொல்லி கொடுத்தது, அனுபவத்திலையும் பார்த்தது. அது மாதிரி இந்த கடகராசி கடக லக்னத்தை சேர்ந்தவங்க குடும்ப ஈடுபாடு அதிகம் உள்ளவங்களா? அம்மா, குடும்பத்து மேலதான் அதிக ஈடுபாடு உள்ளவங்க. தொழில் விஷயமா, தொழில் நிமித்தமா, படிப்பு நிமித்தமா, படிப்பு விஷயமா வேற எங்கேயாவது குடியிருக்க வேண்டி வந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, அவங்க எண்ணங்கள் பூரா அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். அது வந்து ஒரு டெம்பரரியான இடம் அப்படிங்கிற மாதிரியே தான் மைண்ட்ல வச்சிருப்பாங்க. அந்த இடத்தோட இவங்க பழகுவாங்க. ஆனா இருந்தாலும் அந்த வீட்டோட சூழ்நிலை மறக்க மாட்டாங்க. அந்த வீட்டை நேசிப்பாங்க. இவங்ககிட்ட ஒரு குறிப்பிட்ட குணம் வந்து தன்னுடைய வீட்டை வந்து நேசிப்பாங்க, அந்த சூழ்நிலை நேசிப்பாங்க. வீட்டை நேசிப்பாங்கன்னா வீட்டுல இருக்கவங்கள இல்ல, வீட்டுல இருக்கவங்கள நேசிப்பாங்க. அதை விட அதிகமா அந்த வீட்டோட சூழ்நிலை இருக்கு பாத்தீங்களா, அதோட அமைப்பு, அந்த சின்ன வயசுல அதை வளர்ந்தது, அங்க இது பண்ணது, அங்க விளையாண்டது, அங்க வீடு கட்டி விளையாண்டது, அங்க செடி வச்சது, அது ஒண்ணு கூட மறக்க மாட்டாங்க. அப்படியே மைண்ட்ல வச்சிருப்பாங்க. அதை நேசிப்பாங்க வீட்டை. அவங்க வீடு, தோட்டம் இதெல்லாம் எப்பவுமே வசீகரிச்சுக்கிட்டே இருக்கும். இவங்க வந்து தோட்ட வீட்டுல இருக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சமாச்சும் அந்த ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கணும் இவங்களுக்கு, அது இருந்தா ரொம்ப பிடிக்கும். தண்ணி நல்லா இருக்கணும் அந்த இடத்துல. அதெல்லாம் இவங்களை சின்ன வயசுல மர அந்த சின்ன தண்ணியில தொட்டியில இறங்கி விளையாண்டது, தொட்டியில குளிச்சது, இந்த மாதிரி இதெல்லாம் இவங்க மறக்கவே மாட்டாங்க. அந்த வாய்க்கால்ல தண்ணியை பம்பு செட்ல எடுத்துட்டு குளிச்சது, இதெல்லாம் இவங்க வந்து லைஃப்ல எத்தனை கோடி சொத்து கொடுத்தாலும் சரி, அந்த பம்பு செட்ல தண்ணி எடுத்துட்டு குளிக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு இவங்க வந்து அந்த வீட்டு சூழல் மேல நேசம் உள்ள நபர்கள். அதனால வந்து அதெல்லாம் இவங்க கிட்ட மனசுல அப்படியே அது இருந்துட்டு இவங்க மனசை ஒரு வசீகரித்துக்கிட்டே இருக்கும். அது இவங்க அதிகபட்ச என்னுடைய வாழ்க்கையில அதிகபட்ச சந்தோஷம் அதுதான் அப்படின்னு நினைப்பாரு. இவங்ககிட்ட ஏதாவது பேசிட்டு இருக்கோம், பழகிட்டு இருக்கோம், ஏங்க அந்த காலத்துல நீங்க குடியிருந்தப்ப சின்ன வயசுல குடியிருந்தா அந்த வீட்டோட சூழ்நிலை எப்படின்னு கேட்டு பாத்தீங்கன்னா போதும், அதை பத்தி ஒரு ஒரு அரை மணி நேரம் பேசுவாங்க.
இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான குணம் என்ன? என்ன வித்தியாசமான குணம்? பழைய கால பொருட்கள் இருக்கு, இந்த ஆன்டிக் இருக்கக்கூடிய பொருட்கள் இருக்கு பாத்தீங்களா, கலை பொருட்கள், அது மாதிரி பழைய கால பொருட்கள். இந்த பொருட்களை வாங்கி இவங்க அலமாரியில வச்சிருப்பாங்க. நிறைய பெண்கள் சமையல் இதுல சமையல் பொருள் தான் வச்சிருக்கணும் இந்த செல்ஃப்ல. இவங்க வந்து அந்த மாதிரி பொருள் வச்சிருப்பாங்க. ரொம்ப ரேரான பழைய காலத்து பொருட்கள் சமையல் இதுல வச்சிருக்கும்போது அந்த இது தயிர் கடையிற மத்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பழைய காலத்து பொருள் மாதிரி வச்சிருப்பாங்க. அருவா அறுக்கிற அருவாமனை, கத்தி இதெல்லாம் வந்து இவங்க பழைய காலத்து பொருள் மாதிரி வாங்குவாங்க. இவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். வச்சிருக்க டம்ளர், சொம்பு இதெல்லாம் கூட பாத்தீங்கன்னா அந்த இப்ப ரொம்ப பழைய காலத்து பொருளா தான் யூஸ் பண்ணுவாங்க. அது இவங்களுக்கு ரொம்ப மனசை இவங்களுக்கு வந்து அது ரொம்ப குளிர வைக்கும் அவங்களுக்கு. இதே மாதிரி அவங்களோட அலமாரின்னு பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து உபயோகப்படுது. ஈவன் சாக்லேட் சாக்லேட் பேப்பர் கூட அந்த அந்த காலத்துல சாப்பிட்ட சாக்லேட் பேப்பர் கூட எடுத்து வச்சிருப்பாங்க. சின்ன வயசுல போட்ட வளையல் கூட வச்சிருப்பாங்க. அப்படியே அந்த பொம்மை சின்ன வயசுல விளையாண்ட அந்த மரப்பாறை பொம்மை கூட வச்சிருப்பாங்க அப்படியே. அந்த மாதிரி ஒரு டைப் இவங்க. இவங்க பிரயாணத்துல விருப்பம் அதிகமா உள்ளவங்களா, இல்ல வீட்டு சூழ்நிலையில இருக்கிறதுல விருப்பம் அதிகம் உள்ளவங்களா? தொழில் நிமித்தமா பிரயாணம் பண்ணிதான் ஆகணும் இல்லையா? அந்த தொழில் நிமித்தமா பிரயாணம் பண்ணாலும் உத்தியோக நிமித்தமா பிரயாணம் பண்ணாலும் அங்க முடிஞ்சவொடனே அப்படி வில்லுல இருந்து புறப்பட்டு அந்த அம்பு மாதிரி நேரா வீட்டுக்கு வந்து அந்த வீட்டுல அமைதியா அப்படியே ஓய்வு எடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வீட்டோட அமைதி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வீட்டோட அமைதி அங்க யாரோ ஒருத்தர்கிட்ட பழகுற மாதிரியே அந்த வீடுங்கிறது ஒரு உயிர், அந்த உயிர், அந்த வாஸ்து உயிர், வீட்டுக்குள்ள இருக்க அந்த வாஸ்து உயிர் கூட இவங்க ரொம்ப நெருங்கிய பழக்கம் வச்சிருப்பாங்க. பழக்கம் வச்சு அந்த வீட்டை நேசிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு டைப். இவங்க வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்ள அதிக சிரமப்பட வேண்டி வருமா? ஆமா, இவங்க வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்றதுக்கு வந்து ரொம்ப சிரமப்பட வேண்டி வரும். ஆனா அந்த சிரமத்தை பத்தி இவங்க எந்த வருத்தமோ எந்த கவலையும் வச்சுக்க மாட்டாங்க. எவ்வளவு சிரமப்பட்டேன்னா, ஆனா வாழ்க்கை வசதிகள் வந்து நம்ம பெருக்கிக்கணும், அதான் முக்கியம் இவங்களுடைய கொள்கை. நல்ல வசதியா வாழணும். அது ஒரு மாதிரி ஒரு இதா எப்படின்னா ரொம்ப ஆஹ் பழைய கால முறைகளையும் மாத்திக்காம வசதிகளும் பெருகி வாழணும். அதுக்காக சிரமம் எவ்வளவு வந்தாலும் சரி, அதை பத்தி எந்த கவலையும் பட்டுக்க மாட்டாங்க. அது பெருக்கிறதுலதான் வா வாழ்க்கை வசதி பெருக்கிறதுலாம் குறியா இருப்பாங்க. நண்பர்கள்ட்ட எப்படி இருப்பாங்க? நண்பர்களை இவங்க ஃப்ரீயா இருக்கும்போது இவங்களே ஃபோன் பண்ணி வர சொல்லி அவனை நல்லா திருப்தியா உபசரிப்பாங்க. நான் இல்ல இப்ப வந்துடாதப்பா, கவனிக்க முடியாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருக்கும்போது நல்லா ஃப்ரீயா டைம் இருக்கும்போது ஃபோன் பண்ணி வர சொல்லி அவங்கள உபசரிக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி நண்பர்கள்ட்ட நல்லா பழகுவாங்க. வீட்டுல எந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
மனைவி, மக்கள், தாய் தந்தை, தாத்தா பாட்டி, பேர பிள்ளைங்க, இப்படி புடை சூழ இருக்கணும். அவங்கெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கணும். அதெல்லாம் அங்க ஒரு பெரிய செலவு பண்ணி விருந்தெல்லாம் வைக்கணும்னு இல்லை. சும்மா ஒரு ஒரு கிலோ பொரிய வாங்கி கூட எல்லாரும் சாப்பிடலாம், பாப்கார்ன் பத்து வாங்கி கூட எல்லாம் தின்னுக்கலாம். ஆனா அந்த எல்லாரும் கூட இருக்கணும். அப்படி குதூகலமா எல்லாம் பேசிட்டு அது நான் பாசமா பேசிட்டு இருக்கணும். அந்த சூழ்நிலை வந்து இவங்களுக்கு வந்து அப்படியே ஒரு இவங்க பழகிறப்ப இவங்க பார்த்தாங்கன்னா அப்படியே முகத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே அந்த பாசத்தை அப்படியே கண்ணு வழியே அப்படியே பாச மழை அப்படியே பொழியும், அன்பு மழை அப்படியே பொழியும். அந்த ஒரு பழச மறக்காம அப்படியே பழகிறதுல இவங்க தான் நம்பர் ஒன். அந்த மாதிரி எல்லாரும் ஒன்னா இருக்கணும் அப்படிங்கிறது. இப்படி இருந்தாங்கன்னா இவங்க தொழில செலவு பண்ற நேரத்துல வந்து குடும்பத்தை கவனிக்க முடியாம போயிடுமே. தொழிலும் கவனிச்சாகணும் இல்லையா? அப்ப வந்து குடும்பத்தை கவனிக்க முடியாம போயிடுமே. அப்ப என்ன பண்றது? குடும்பம் தான் உனக்கு மெயினா தெரியுது, தொழில் கூட அடுத்ததா தான் தெரியுது. அப்ப இப்படி இருந்தா எப்படி? அதனாலதான் இவங்க ஒரு டெக்னிக் பண்றாங்க. இவங்கள பெரும்பாலானவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட வியாபார ஸ்தலத்தையோ தொழில் ஸ்தலத்தையோ வீட்டிலேயே வச்சுக்குவாங்க. அல்லது வீடு சார்ந்த இடங்கள்ல, வீட்டுக்கு பக்கத்துல மாடியில, இல்லைன்னா பக்கத்து வீட்டுல, இல்லைன்னா பக்கத்து தெருவுல, அப்படி வீட்டுக்கு அருகிலேயே இவங்க தொழில் செய்யற விஷயத்தை அமைச்சுக்குவாங்க. ஒரு வேலைக்கு வேலைக்கு வந்து டிரான்ஸ்பர் ஆகி போறாங்க அப்படின்னா கூட அங்க அந்த வேலை செய்யற ஆபீஸ் பக்கத்திலேயே வீடு, அந்த மாதிரி நான் அப்படி எட்டி எடுத்தா வீட்டுக்கு போயிடணும், அந்த மாதிரி அமைச்சுக்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க குடும்பம் சின்னதா பெருசா? பெரிய குடும்பம் தான். இவங்க குடும்பம் வந்து பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், பெரிய குடும்பம் தான் இவங்களுக்கு பிடிக்கும். இவங்க தான் பிள்ளைங்களை ஒரு இடத்துல பொண்ணு கொடுக்கணும், பொண்ணு எடுக்கணும்னா கூட அது பெரிய குடும்பமா பார்த்து தான் எடுப்பாங்க. என்னப்பா சின்ன குடும்பம் இருக்கு, யாரும் அந்த பொண்ணு பாக்குறதுக்கு கூட போகும்போது பாத்தீங்கன்னா அவங்க சொந்தக்காரங்க யாரும் வரலப்பா, எப்படிப்பா அவங்க பொண்ணு கொடுக்கறது அப்படின்னு யோசிப்பேன். பெரிய குடும்பத்துல கொடுக்கணும்னா பெரியப்படுவாங்க. அந்த இந்த ராசியை அந்தவங்களும் சொல்லுவாங்க, அவங்க ரொம்ப சின்ன குடும்பமா இருக்க நாங்க போல, அதெல்லாம் தனியாவே இருப்பாங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் விரும்புவாங்க. இவங்க பெரிய குடும்பத்துல இருக்கதான் விரும்புவாங்க. குடும்ப விவகாரங்கள்ல இருந்து இவங்க ஏதாவது ஒதுங்கி இருப்பாங்களா இல்ல பொறுப்பா இருப்பாங்களா? ஏற்கனவே நல்லா சொல்லிட்டேன் குடும்பம் உங்களுக்கு பிடிக்கும்னு. அப்ப குடும்ப விவகாரம்ல இருந்து இவங்க வந்து விலகி இருப்பாங்களா? அதை பொறுப்போட அதை ஈடுபடுவாங்க, ஈடுபாட்டோட செய்வாங்க. இது நம்மளோட கடமை அப்படின்னு சொல்லி செய்வாங்க, இது நம்ம பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப விவகாரத்துல இருப்பாங்க. குடும்பத்தை நல்லா நாம தான் அதை வந்து பேணி காக்கணும், நாம தான் அதை வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க. நம்ம குடும்பத்தை வளர்ச்சி வந்து நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிறது. குடும்ப தலைவரா இவங்க இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்தா கூட சரி, இவங்களுடைய அந்த குடும்ப தலைவரா வந்தா கூட இவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில சில விஷயம் இருக்குல்ல, அதை கூட செஞ்சுக்காம அந்த குடும்பம் வளர்றதுக்கு தான் நம்ம என்ன செய்யணும், இந்த நம்ம தனிப்பட்ட ஆசா பாசங்களை நிறைவேற்றிக்கிறத விட இதை செஞ்சா குடும்பத்தோட பொருளாதார உதவி வந்து அதிகமாகும் அப்படிங்கிறது தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
எதிர்பாராம எந்த விஷயம் வந்தாலும் சரி, அந்த குடும்பத்துக்கு பாதகமான விஷயம் வந்தாலும் சரி, அதை போய் இவங்க போய் தாங்கிக்குவாங்க. இவங்க போய் தாங்கி அந்த குடும்பத்தை வந்து பேணி காத்து வளர்க்கணும் குடும்பத்தை அப்படிங்கிற எண்ணம் வந்து இவங்களுக்கு ரொம்ப அதிகம். பாசமுள்ள பாண்டியர். ஆனா அப்படி இருந்தும் சில சமயம் இவங்க குடும்பத்தார இவங்களை வெறுக்கிறாங்க. இதுதான் ஆச்சரியமா இருக்கும். இவங்க எப்படி அந்த குடும்பத்துல இருந்தாங்க, எப்படி அதை செஞ்சாங்க, அது எப்படி பாதுகாத்தாங்க, யாரையும் விட்டு கொடுக்காம எப்படி கொண்டாந்தாங்கன்னு நமக்கே நல்லா தெரியும். ஆனா அவன் குடும்பத்தார் இவங்களை வெறுக்கிற சூழ்நிலையும் நமக்கு தெரிய வரும். அந்த நேரத்துல மட்டும் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏன்னா ரொம்ப இதா அவங்க மேல ரொம்ப பாசமா இருந்தாங்க இல்லையா, நாம தான் அப்படி இருந்தாங்களே, அது இவங்களால ஏத்துக்க முடியறது இல்லை. அதனால இவங்களுக்கு டக்குன்னு முன்கோபம் அந்த நேரத்துல வரும். அவ்வளோ சாதாரணமா குடும்பத்தார் மேல கோச்சிக்காதவங்க அந்த மாதிரி வந்து இவங்களை வெறுக்கிறாங்க, நம்ம குடும்பத்தை நம்ம அம்மா அப்பா நம்மளை வெறுக்கிறாங்க, நம்ம கூட பிறந்தவங்க வெறுக்கிறாங்க, நம்ம பிள்ளைங்க நம்மளை வெறுக்கிறாங்க, நம்ம பேர பிள்ளைங்களை அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா டக்குன்னு முன்கோபம் வரும். அந்த கோபம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும், அப்படி ஒரு கோபம் வரும். அப்போ கடினமான வார்த்தைகளை உபயோகிப்பாங்க. நீங்களாம் நன்றி கெட்டவங்க, நீங்களாம் இதெல்லாம், நீங்களாம் என்ன ஆகுறீங்க பாருங்க, அது மாதிரி என்னடா இவங்க இந்த மாதிரி பேசக்கூடிய டைப்பே கிடையாது, எப்படா இவங்க பேசுறாங்க அப்படின்னு நமக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆனா அதை பேசுவாங்க. ஏன்னா அவ்வளவு பாசம் அன்பு அந்த குடும்பத்துக்காக இவங்களை வந்து தன்னை அர்ப்பணிச்சிருக்காங்க மனதளவுல. அவங்க வந்து இவங்களை வந்து குடும்பத்துல எல்லாருமே தேவைக்கு பயன்படுத்திட்டு தன்னுடைய சீன் வரும்போது தன்னை வந்து நிலைநிறுத்துறதுக்காக மற்றவங்களை டாமினேட் பண்ணுவாங்க. இது குடும்பத்தை நடக்கும். அந்த நேரத்துல வந்து இவங்களால தாங்கிக்க முடியாது. அதனால இந்த வார்த்தை உபயோகப்படுத்துறாங்க இல்லையா, அந்த வார்த்தை உபயோகப்படுத்துறதை வச்சுட்டு இன்னும் அந்த குடும்பத்தை வந்து மேலும் வெறுப்பு அதிகமா கொண்டு வந்துருவாங்க. அவங்க வெறுக்கிறாங்கிறதுக்காக இவங்க ஒரு வார்த்தை உபயோகப்படுத்துறாங்க. அந்த வார்த்தை தடிமனான வார்த்தையா போயிடும், கடினமான வார்த்தையா போயிடும். அந்த வார்த்தையை பிடிச்சுக்குவாங்க. இவர் எப்படி இப்படி பேசலாம், இவர் எப்படி இந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்னு அதை பிடிச்சுக்கிட்டு அவங்களுக்கு தான் அதை பிரியணுங்கிறவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சாக்கு வேணும். பிரியணும்னு முடிவு எடுக்கிறவங்களுக்கு வந்து அது எப்படினாலும், எப்படி குடிகாரன் சந்தோஷமா இருந்தாலும் குடிக்கிறான், சலுப்பா இருந்தாலும் குடிக்கிறான், அந்த மாதிரி லாபம் வந்தாலும் குடிக்கிறான், நஷ்டம் வந்தாலும் குடிக்கிறான். அது மாதிரி அந்த பிரியணுங்கிற எண்ணம் இருக்கவங்களுக்கு வந்து கரெக்டா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த புதிய நபர்கள் உள்ள நுழையும் போது அந்த சந்தர்ப்பம் நடக்கும். அதுல சில பேர் அமைஞ்சு இவங்கெல்லாம் ஒரு இடத்துக்கு உள்ள போயிட்டாங்கன்னா அந்த குடும்பத்தை பிரிய விட மாட்டாங்க. ஆனா சில பேர் வேற ஆளுங்க உள்ள நுழைஞ்சாங்கன்னா அதை பிரிக்கிறதுக்கு உண்டான முயற்சி பண்ணுவாங்க. அந்த பிரிக்கிறவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு காரணம் வேணும். அப்ப இவங்க தான் அதுல மெயினா எடுத்துட்டு செய்யறாங்க இல்லையா. இவங்க வந்து ஒரு பெரிய சிம்ம ராசி மாதிரியோ மத்தவங்களை அடக்கி ஆடுறது, இந்த தனுசு மாசி மத்தவங்களை அடக்கிறது, மத்தவங்க மட்டம் தட்டுறது, அந்த மாதிரி வேலை வச்சுக்க மாட்டாங்க. இவங்க வந்து அந்த உண்மையான பாசத்தை அன்பை காமிச்சாங்க. ஆனா இவங்களை வெறுக்கிறாங்க அப்படின்னு இவங்க வந்து அந்த வார்த்தையை வந்து விட்டுருவாங்க. அவங்கள கூட அவங்கெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு முடிச்சு கட்டிடுவாங்க Simmam தனுசுலாம். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, வார்த்தையில விட்டுருவாங்க. இவங்க வார்த்தையோட நீ எப்படி இப்படி பேசலாம் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு அந்த வார்த்தையை எடுத்து குடும்பத்தார் வந்து அதை பெருசு பண்ணிட்டு போடுவாங்க. இது பாக்குறோம், இவங்க குடும்பத்துல நடக்கிறதுலாம் பாக்குறோம்.
சரி, அதாவது இவங்க வாழ்க்கையில வந்து அவசியம் தொடர்ந்து ஒரு விஷயம் நடக்குது. அது என்ன விஷயம்? இவங்க எந்த வீட்டுல இருக்காங்களோ அந்த வீட்டுல வந்து இந்த விஷயங்கள் நடக்கிறத நம்ம பாக்குறோம். அது என்ன விஷயம் அப்படின்னா, இவங்க கடகம் கடகராசி கடகலக்கணம் எந்த வீட்டுல இருக்காங்களோ அந்த வீட்டுல வந்து சுப காரியங்கள் வந்து அடிக்கடி நடக்கும். அடிக்கடி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், காது குத்துற ஃபங்க்ஷனு, வளகாப்பு ஃபங்க்ஷனு, வேற பக்கத்து வீட்டுல இடம் இருந்தா கூட இவங்க கூட கொஞ்சம் வசதி கம்மியா இந்த வீட்டுல வச்சுக்குவாங்க. இவங்க எங்க இருக்கிறாங்களோ அங்க சுப காரியங்கள் நடக்கும். அதுக்கு அடிக்கடி செலவு பண்றது நடக்கும். அதே மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து இவங்க தான் இருந்து தலைமை தாங்கி நடத்தி கொடுக்க வேண்டி வரும். இதை கொஞ்சம் பாத்துங்க, இந்த சமையல் செக்ஷன் பூரா நீங்க தாங்க பாத்துக்கணும், இந்த மேரேஜுக்கு உண்டான இந்த இது பூரா டெக்கரேஷன் பூரா நீங்க தாங்க பாத்துக்கணும் அப்படின்னு இவங்க தலைமையில வந்து ஒரு பொறுப்பு எப்பவுமே சுமத்தப்படும். அதையும் இவங்க விரும்பி எடுத்து செஞ்சு சிறப்பா செஞ்சு முடிப்பாங்க. இவங்க தலைமை தாங்கி நடத்தி கொடுக்க வேண்டிய விஷயம் அடிக்கடி சுப காரியங்களுக்காக செலவு பண்றது, இது ரெண்டும் இவங்க எங்க இருக்கிறாங்களோ அந்த வீட்டுல கட்டாயம் நடக்கும். இவங்களுக்கு அது அடிக்கடி நேரக்கூடிய விஷயம். இவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி இவங்க குடும்பம் எப்படி இருந்துச்சு, இவங்க பிறந்த பெண் இவங்க குடும்பம் எப்படி இருந்துச்சு, அதை நம்ம கவனிச்சோம்னா இவங்க அந்த குடும்பத்துல பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த குடும்பம் வந்து வளர்ச்சி அடைஞ்சும் அடையாமலும் இருக்கும், சிறியதா இருக்கும். வளர்ச்சி அடையாம, வளர்ச்சி அடைந்தும் அடையாமலும் கிடையாது, வளர்ச்சி அடையாம ரொம்ப சின்னதா இருக்கும். இவங்க அந்த குடும்பத்துல பிறந்துடுறாங்க. இவங்க வளர வளர அந்த குடும்பம் நல்ல வளர்ச்சிக்கு வரும், நல்ல பெரிய குடும்பமா மாறும், செழிப்பான குடும்பமா மாறும், செழிப்பான குடும்ப வளர்ச்சி ஏற்படும். இவங்க ஒரு வீட்டுக்கு போனாலும் அப்படித்தான். இவங்களை வந்து பொண்ணா எடுத்துட்டு வந்த மருமகளா எடுத்துட்டு வந்தாலும் சரி, இவங்க மருமகனா வந்தாலும் சரி, இவங்க வேலைக்காரங்களா வந்தாலும் சரி, குடும்பத்து வேலைக்காரங்களா வந்தாலும் சரி, சமையல்காரங்களா வந்தாலும் சரி, டிரைவரா வந்தாலும் சரி, இவங்க அந்த இடத்துக்கு போன உடனே அந்த குடும்பம் வந்து நல்ல வளர்ச்சி, நிறைய விசேஷங்கள், அந்த மாதிரி குடும்ப வளர்ச்சி, அந்த குடும்பம் விரிஞ்சுக்கிட்டே வரும், நல்லா வளர்ச்சி அடைஞ்சு வரும். அது இவங்களோட ஒரு சிறப்பான குணம். நேயர்களே, இன்னும் சிறப்பான பல விஷயத்தோடு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. வணக்கம், வாழ்த்துக்கள்.